நம்ம வந்து மனிதர்கள் வந்து ஏன் ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா, ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்களா? ஒரு ஒரு முடிவுக்காக தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. மனிதர்களுக்கு குழப்பம். மனிதர்களுக்கு வந்து இந்த பூமி உருண்டையானதா இல்லையா? பூமியோட வடிவம் என்ன? மனிதர்கள் எங்கேருந்து வந்தாங்க? கடவுள் படைத்தாரா? அப்படி மனிதர்களுக்கு குழப்பம். அந்த வகையில் மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும்? காய்கறியா அல்லது மாமிசமா? இப்படி மனிதர்களுக்கு வந்து குழப்பம். அப்போ இந்த மாதிரியான குழப்பங்கள் நிறைய இருக்குது. எப்படி வாழணும்? ஒருவருக்கு ஒருவர் குடும்பங்கிறது கண்டிப்பாக தேவையா? ஏன் தனியாக வாழ முடியாதா? அப்புறம் நிலையாக தான் வாழணுமா? ஏன் ஊர் ஊராக போகக்கூடாதா? அவ்வளோ மனிதனுடைய நோக்கம் என்ன? விண்வெளிக்கு போகிறது, அதுதான் வேற்றுக்கிரகங்களுக்கு போகிறது, இதுதான் மனிதனுடைய இயல்பு, இதுதான் வந்து பகுத்தறிவு, மனிதனுடைய விருப்பம் இதுதான், பிற உயிரினங்களை போல அல்ல. அப்படி மனிதர்களுக்கு இல்லை அதுதான் உண்மையா? இல்லை நிரந்தரமாக வாழணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்களே, செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்படி மனிதர்களுக்குள்ள குழப்பம். அதற்காக தான் இந்த ஆராய்ச்சி. இந்த குழப்பங்களை தீர்த்து கொள்வதற்காக தான் ஆராய்ச்சி. மனிதர்களாக நாம் எப்படி வாழ வேண்டும்? குரங்குலேருந்து நம்ம வந்து வந்தோம். அப்போ மனிதர்களாக எப்படி வாழணும்னு நமக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியை வச்சு இவங்க பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சியை வியாபாரத்தோடு சம்மந்தப்படுத்திட்டாங்க. ஒரு நோக்கம், மனிதர்களுடைய நோக்கம் இதுதான். எது எப்படி வாழணும், அப்புறம் இங்கே இருக்கிற உண்மைகள் என்ன, அறிவியல் உண்மைகள் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் யார், எங்கேருந்து வந்தோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவான மனநிலையோட மனிதர்களாக வாழ்வது, ஒரு மனிதர்களாக அமைதியாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வது. அதற்கு இந்த குழப்பங்களை தீர்த்தாகணும். குழப்பங்களை தீர்த்தாகணும். சண்டை போடலாமா கூடாதா, போரிடுவது சரியா தவறா அப்படின்னு போரிட்டு பார்க்குறாங்க. அதுபோல் எந்த உணவை சாப்பிடுவது என்று தெரிந்து கொள்வதற்காக எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்குறாங்க. பரிசோதனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அத்தனை மனிதர்களும். எல்லாருமே ஆராய்ச்சியாளர்கள் தான். எல்லாருமே அந்த ஆராய்ச்சியில் பங்கெடுக்கிறாங்க. இதில் வந்து இவர் தான் பங்கெடுக்கிறார், மற்றவங்களாம் சும்மா இருக்காங்க, இது உன்னுடைய வேலை, என்னுடைய, எல்லாரும் அந்த ஆராய்ச்சியில் பங்கெடுத்தே ஆக வேண்டும். அந்த ஆராய்ச்சியோட பலன் வந்து மனித மூளைகளுக்கு கடத்தப்படுது. இன்றைக்கி மனிதர்கள் தெளிவடைந்து விட்டார்கள். மனிதர்களுக்கு இந்த அறிவியலை பற்றி எல்லாமே தெரிஞ்சு போச்சு. பூமியை பற்றி அது உருண்டையா இல்லையா எல்லாமே தெரிஞ்சு போச்சு. எப்படி வாழணும், எதுக்காக வாழணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. விண்வெளிக்கு போகிறது அல்ல இந்த மாதிரி நாடோடித்தனமாக வாழுறது இதெல்லாம் ஆபத்தானது. பாதுகாப்பாக வாழணுங்கிறதுக்காக தான் நம்ம காடுகளை விட்டு வெளியேறி குரங்குலேருந்து மனிதராக நம்ம மாறணும். குரங்குலேருந்து மனிதராக மாறவில்லை. குரங்கு முதல்ல விலங்காக இருந்தது காடுகளில் இருக்கும்போது. விலங்காக இருப்பதில் அந்த குரங்குகளுக்கு பாதுகாப்பு இல்லை. வேட்டையாடுதல், பிற உயிரினங்கள், மிருகங்கள்லாம் நம்ம வேட்டையாடுது. அதனால அதுலேருந்து தப்பிச்சு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு விலங்காக இருந்தால் பத்தாது, அதற்கு நாம் மனிதராக மாற வேண்டும். விலங்கு தான் மனிதராக மாறியது தவிர குரங்கு வந்து மாறல. இப்படி வந்து இன்னைக்கு நம்ம மனிதராக இருக்கோம், ஆனால் நம்ம விலங்கு கிடையாது. அப்போ இந்த மாற்றத்திற்காக மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? தனக்கு மனம் என்கிற நோயை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். மரண பயத்தில் இந்த வேட்டையாடுதல், காடுகளில் வேட்டையாடுதல், பிற உயிரினங்கள் வேட்டையாடுதல் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஒரு ரவுடி வந்து ஒருத்தரை வெட்டுறாங்க, கொடுத்துறாங்கன்னா அவங்கள பிடிச்சி நம்ம மரண தண்டனை கொடுக்குறோம். ஏன்னா அவர் அவ்வளோ ஆபத்தானவர் அந்த ரவுடிங்க. அதுபோல் இந்த காடுகளில் சிங்கம், புலி, கரடிலாம் அது மிகப்பெரிய ரவுடி, பெரிய ரவுடி கூட்டமே. அன்னைக்கு குரங்குகள் விலங்குகளாக இருந்த பொழுது காடுகளில் பெரிய ரவுடி கூட்டமே இருக்குது.
அவங்க வந்து நம்மள மாதிரியான தாவர உண்ணிகளை வேட்டையாடி சாப்பிட்றது தான் அவங்களோட வேலை. அப்போ எவ்வளோ மரண பயம் இருந்திருக்கும், நிம்மதியாக தூங்க கூட முடியாது. அப்போ நமக்கு பாதுகாப்பான இருப்பிடம் கிடையாது. நம்மளாம் அப்போல்லாம் குடிசை கூட கட்டலை. ஒரு குரங்குகள் விலங்குகளாக இருந்தபோது காடுகளில் ஒரு குடிசை கூட கட்டலை. மரங்களில் மழையில் வெயிலில் நனைஞ்சுக்கிட்டு எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க அந்த குரங்கு. அதனால தான் நம்ம பாதுகாப்பாக வாழணும். அந்த அந்த காடுகளில் இருக்கிற அந்த மரண பயம் தான் நமக்கு மனம் என்கிற நோயை ஏற்படுத்தியது. அந்த நோய் தான் நம்ம மனிதராக நம்மை மாற்றியது. மனிதராக மாற்றி எப்படி மனிதராக வாழ்வது, மனிதராக வாழ்வதற்கு என்னெல்லாம் தேவை, மொழி தேவை, பேசணும், ஒருவருக்கு ஒருவர் அந்த பேசுவது, எப்படி உணவு உண்ண வேண்டும், இது எல்லாம் தீர்த்து இன்றைக்கி நம்ம ஒரு கிளியரான ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். இனிமேல் நம்ம மனிதராக வாழ போகிறோம். மனிதர்களுடைய ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சு. அந்த ஆராய்ச்சி வச்சு தான் நம்ம வந்து இப்போ ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த ஆராய்ச்சியை பயன்படுத்திக்கிட்டு ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய நோக்கம் என்னது? குழப்பங்களை தீர்ப்பது. குழப்பங்கள் தீர்ந்து போச்சுன்னா ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இனிமேல் ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சு, மனிதர்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு, நோய்களுக்கான காரணத்தை கண்டுபிடித்தாகிவிட்டது. நோய்களுக்கு தவறான உணவுகள் தான் காரணம். அதுபோல் தவறான நோக்கமும் காரணம். வாழ்வதற்கு தவறான வாழ்வதற்கு என்ன காரணம்? தவறான நோக்கம். விண்வெளிக்கு போகிறது, அது போகிறது, சாதிக்கணும், அப்படி உயிரை பணயமாக வைக்கிறது, இதெல்லாம் தவறான நோக்கம். உயிரை பாதுகாக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நிலையாக வாழணும், உறவுகளோடு வாழணும். இந்த இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் உணவுகளில் பார்த்தீங்கன்னா எது தவறான உணவு? மனிதர்கள் இப்படி நாடோடியாக வாழ்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. நிலையாக ஒரு இடத்து வாழ்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவையில்லை. நாடோடியாக வாழ்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. போரிடுவதற்கு, சண்டை போடுவதற்கு அதற்கேற்ற உணவுகள் தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய். அந்த உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு பக்க விளைவுகள் வருகிறது. அந்த பக்க விளைவு தான் நோய்கள். அப்போ அந்த உணவுகளை தவிர்த்து விட்டால் நீங்கள் நாடோடியாக வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமை உங்களுக்கு இல்லாமல் போகும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள் இதை பச்சையாவோ அல்லது வேக வச்சோ சாப்பிடுங்க. சமைச்சா கூட சாப்பிடுங்க. இந்த உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு நோய் வராது. ஆனால் குறைவான வலிமை தான் கிடைக்கும். அந்த வலிமையை வைத்து நிலையாக ஒரு இடத்தில் மனிதர்கள் வாழ்வார்கள். நிலையாக தான் வாழ்வாங்க. அதை வச்சு நாடோடித்தனமாக வாழ முடியாது. இப்படி மனிதர்கள் இன்று தெளிவடைந்து விட்டார்கள். மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பதை நான் கண்டுபிடித்து விட்டேன். 2040க்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது, அதை நான் கண்டுபிடிச்சேன். 2040க்கு அப்புறம் அந்த மனிதர்கள் இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறாங்க. இனிமே பிறக்கிற பிள்ளைகள்லாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் மீது ஆர்வம் காட்ட மாட்டார்கள். இந்த கண்டுபிடிப்புகள் இதிலெல்லாம் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் பிறக்கிற பசங்க மருத்துவர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா நோய்களுக்கான காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். நோய்களுக்கு காரணம் இந்த மாதிரி தவறான உணவு தான் காரணம். இதெல்லாம் சாப்பிட்றத நிறுத்திட்டாலே உனக்கு நோய் வராது. நோய் அதே நேரத்தில் நீ எளிமையானவராக மாறிவிடுவாய். உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை இருக்காது. அப்போ நிலையாக தான் வாழ்வ. நாடோடித்தனமாக வாழ முடியாது. விண்வெளிக்கெல்லாம் போக முடியாது. வேறு நாடுகளுக்கு போக முடியாது. அப்போ இந்த கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் வந்து இயந்திர அறிவியல் உலகம் இதெல்லாம் பாதுகாக்க முடியாது, பராமரிக்க முடியாது. இதெல்லாம் பாதுகாக்கணும், பராமரிக்கணும்னா அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. இனிமேல் அந்த வலிமை வந்து மனிதர்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஆரோக்கியமாக வாழ்வது தான் பெருசு, ஆரோக்கியம் தான் பெருசு. அதற்கு இந்த கட்டுப்பாடு நம்மை வந்து நிலையாக வாழ வைக்கிற அளவான வலிமை தருகிற இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள் இந்த உணவுகளை பச்சையாக வேக வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத மனிதர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்போ இந்த ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த ஆராய்ச்சி இப்போ இனிமே மனிதர்கள் எப்படி வாழணும், அதற்கான வடிவமைப்பு கண்டுபிடிப்பு என்னிடம் இருக்கிறது. ஒரு கிராமத்தை வடிவமைக்கிறேன். அதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. வேலைவாய்ப்பு அங்கே உறுதி செய்யப்பட வேண்டும். ஒரு குடும்பத்தில் 2 குழந்தை தான் பெற்றுக்கணும். ஒவ்வொரு ஆணும் 2 குழந்தைகளுக்கு தந்தையாக வேண்டும். ஒரு பெண் வந்து 2 குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும். அப்போ தான் ஒரு ஊரின் எண்ணிக்கை எப்போதுமே கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அப்போ தான் நிலையாக ஒரு இடத்துல வாழ முடியும். நீ பாட்டு குழந்தைகளை பெற்றுக்கிட்டே போனால் விளைநில பற்றாக்குறை ஏற்படும். அப்போ வந்து ஊரை விட்டு உறவுகளை விட்டு பிரிஞ்சு விளைநிலம் தேடி அலைய வேண்டியிருக்கும். திரும்பவும் நாடு திரும்ப வாழ ஆரம்பிச்சிருவோம். இப்படி பல உண்மைகளை கண்டுபிடிச்சி அதற்கான வடிவமைப்பு, மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் வாழ வேண்டும், அந்த கிராமத்தின் கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும், கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும், பெண் வந்து தனது பிறந்த வீட்டிலே இருக்க வேண்டும், ஆண் திருமணத்திற்கு பிறகு தனது மனைவியுடன் வந்து வாழ வேண்டும். இப்படி தாய்வழி மரபு அடிப்படையில், தாய்வழி உறவு அடிப்படையில் ஒரு கூட்டு குடும்பம் கட்டமைக்கப்படுகிறது. இப்போ அது மாதிரி 2 ஏக்கர் நிலம் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக 2 ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட வேண்டும். விளை உணவை உற்பத்தி அவரவர் உணவை அவரவரே உற்பத்தி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட உண்மைகளை கடந்து இப்போ இந்த உலகம் ஃபெயிலியராக போகுது. அதற்கான கண்டுபிடிப்பு என்னிடம் இருக்கிறது. இப்போ நம்மகிட்ட இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் உலகம் முழுக்க நான் கண்டுபிடித்த அந்த ஒரு இயற்கையோடு இணைந்து எவ்வாறு வாழ வேண்டும் என்கிற அந்த கிராமத்தை உலகம் முழுக்க நாம் நிறுவ வேண்டிய கட்டாயம் இருக்குது. நமக்கு அதிகபட்ச அவகாசம் இல்லை. இன்னும் ஒரு 15 வருஷம் தான் இருக்குது. என்னுடைய ஆராய்ச்சி முடிய போகுது. எனக்கு ஏன் இவ்வளோ ஆராய்ச்சி, நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு ஆராய்ச்சி நான் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நோய் இருந்தது. காதில் வந்து செவிப்பறைக்குள்ளே காற்று போயிடுச்சு, டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும். இது வந்து 20 வயசில் எனக்கு 20 வயசில் எனக்கு இந்த நோய் வந்தது. இந்த நோய் தான் 25 வருஷமாக எனக்கு இருக்குது. இந்த நோய் தான் எனக்கு இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை, இந்த மாதிரியான ஒரு உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு காரணமாக இருந்தது. நோயாளிகள் கண்டிப்பாக ஆராய்ச்சியாளராக இருப்பாங்க. ஆரோக்கியமானவர்கள் இது போன்ற ஆராய்ச்சியில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. எனது நோய்க்கு என்ன காரணம் என்று கண்டுபிடிக்கும் பொழுது உலகத்தில் மனிதர்களுடைய நோய்களுக்கு என்ன காரணம் என்பதையும் நான் கண்டுபிடித்தேன். அதை நான் உங்களிடம் சொல்லிவிட்டேன். எனது ஆராய்ச்சி இப்பொழுது முடிந்துவிட்டது. எனது நோய் வந்து இன்றுதான் குணமாகியது, முற்றிலும் குணமாகிவிட்டது. இப்பொழுது எனக்கு அந்த சத்தம் கேட்பதில்லை. அப்போ இதே ஆராய்ச்சியின் முடிவாக நான் கருதுகிறேன். தொடர்ந்து நான் வீடியோ போட்டால் கூட அந்த ஆராய்ச்சியோட ஒரு பாதிப்பு, அதனால் எனக்கு பாதிப்பாக தான் இருக்கும். அது ஒரு தொடர்கதை. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தான் ஆராய்ச்சி இருக்கும். அதனால் எனது வீடியோவை முக்கியமான ஒரு வீடியோவை கருதி எனது கண்டுபிடிப்பை இந்த உலகம் முழுக்க நம்ம நடைமுறைப்படுத்தணும். 2040 இந்த உலகம் ஃபெயிலியராக போகுது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு புதிய வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த இயற்கையோடு இணைந்து வாழ அதற்கேற்ற வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. விரைந்து என்னுடைய வடிவமைப்பை பெற்று இந்த உலகம் முழுக்க நிறுவுவதற்கான வேலைகளில் ஈடுபடுங்கள். இல்லை என்றால் 2040 அப்புறம் நம்ம பெருந்துன்பத்தில் ஆளாவோம், பெருந்துன்பத்தை அனுபவிப்போம். இருக்க இடம் தேடி தண்ணீருக்கு அலைவோம், தண்ணீருக்கு அலைய வேண்டியிருக்கும். இருக்க விளைநிலம் தேடி ஒவ்வொருத்தரும் போய் சண்டை போட்டு கிடப்பாங்க. 2040க்கு அப்புறம் இந்த உலகம், அரசாங்கம் எல்லாருமே ஃபெயிலியர் ஆகிடும். நீ போய் இது என்னுடைய நிலம் பார் பத்திரம்னு சொல்லிட்டு யார்ட்டையும் நிற்க முடியாது. உன்னுடைய விளைநிலத்திற்கு உன்னுடைய பத்திரமெல்லாம் ஒரு பாதுகாப்பே கிடையாது. ஏன்னா அதை முறையிடுவதற்கு, இது என்னுடைய நிலம் வந்து உரிமை கொண்டாடுவதற்கோ வாதிடுவதற்கோ நியாயத்தை நிலைநாட்டுவதற்கோ இங்கே போலீஸ் நிலையமோ அல்லது நீதிமன்றமோ எதுவுமே இருக்காது. எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். எல்லாருமே இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதி முதற்கொண்டு எல்லாரும் விவசாயத்தை தேடி ஓடுவார்கள், விளைநிலத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அது தெரியாமல் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மனிதர்கள் கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உண்மைகளை தெரிந்து கொள்ளாமல். அதற்கு தடையாக இருப்பது எது? மூட நம்பிக்கைகளுக்கு காரணமான உணவு. உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய உணவு தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன். இந்த உணவுகளை சாப்பிட்டால் நான் கூறிய இந்த உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் உணர்வதற்கே உங்களுக்கு, அதை கேட்பதற்கே கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து விரைந்து செயல்படுங்கள். விரைந்து செயல்பட்டால் ஒரு 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை நம்ம வந்து ஒரு அமைதியாக அதற்கப்புறம் வருகிற ஒரு 1000, 500, 1000 வருடங்களுக்கு கூட நான் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த கண்டுபிடிப்பை அடிப்படையாக கொண்டு இயற்கையோடு இணைந்து நாம் ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பு, கட்டிடங்கள், தெளிவான ஒரு இருப்பிடங்கள், அதை வைத்துக்கொண்டு நாம் தெளிவாக அமைதியாக ஒரு இன்னும் ஒரு 500, 1000 வருஷத்துக்கு வாழலாம் அப்படிங்கிறத நான் இதை இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன்.